இந்த முறை தொடங்கியுள்ள 2026ஆம் ஆண்டு நிதியாண்டு வியாழக்கிழமை புஷ்ய மாசம் சுத்தா திரையோதசி திதியில் ரோகிணி நட்சத்திரத்துடன் ஆரம்பமாகியுள்ளது. அதாவது ஜனவரி 1ஆம் தேதி வியாழக்கிழமை இந்த ஆண்டு தொடங்கியது. பொதுவாக புத்தாண்டு எந்த நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கிறது என்பதற்கு ஜோதிடத்தில் மிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு ரோகிணி நட்சத்திரத்தில் புத்தாண்டு ஆரம்பித்திருப்பது சில வகையில் சாதகமாகவும் சில வகையில் சவாலாகவும் இருக்கும் என்று ஜோதிட அறிஞர்கள் கூறுகிறார்கள். குறிப்பாக இந்த நட்சத்திர அமைப்பு பொதுமக்களின் வாழ்க்கையில் சில ஏற்றத் தாழ்வுகளை கொண்டு வரக்கூடும் என்பதே அவர்களின் கருத்தாக உள்ளது. இந்த ஆண்டில் சாமானிய மக்களுக்கு நிதி சார்ந்த சிக்கல்கள், எதிர்பாராத செலவுகள் மற்றும் உடல்நலத்தில் சில கவனிக்க வேண்டிய பிரச்சனைகள் வரலாம் என்றும் கூறப்படுகிறது. அதே நேரத்தில் வணிகம் மற்றும் விவசாயத் துறைகளில் திடீர் மாற்றங்கள் நிகழ வாய்ப்புள்ளதாகவும் ஜோதிடர்கள் கணிக்கிறார்கள். சில பொருட்களின் விலை எதிர்பாராத விதமாக உயரலாம், சிலவற்றின் தேவை அதிகரிக்கலாம். குறிப்பாக இந்த ஆண்டில் தக்காளி போன்ற அத்தியாவசிய காய்கறிகளின் விலை கடுமையாக உயர வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் பொதுமக்களின் குடும்ப செலவுகளில் அழுத்தம் அதிகரித்தாலும், பயிரிடும் விவசாயிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதேபோல் இந்த ஆண்டில் தங்கத்தின் விலை உச்சத்தை தொடும் என்றும், முதலீடு செய்தவர்களுக்கு இது ஒரு நல்ல காலமாக இருக்கும் என்றும் ஜோதிட நிபுணர்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள். பணம், சொத்து, முதலீடு போன்ற விஷயங்களில் இந்த ஆண்டு சிலருக்கு முன்னேற்றத்தையும், சிலருக்கு சவால்களையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இத்தகைய சூழ்நிலையில் புத்தாண்டு தொடங்கும் முதல் நாளான ஜனவரி 1ஆம் தேதி நாம் செய்யும் செயல்கள், அணியும் ஆடைகள், கடைப்பிடிக்கும் பழக்கங்கள் அனைத்தும் ஆண்டு முழுவதும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது நம் முன்னோர்களின் நம்பிக்கை. அதனால் தான் ஜனவரி 1 அன்று குறிப்பிட்ட நிறத்தில் ஆடைகளை அணிந்தால், ஆண்டு முழுவதும் அதிர்ஷ்டம், செல்வம், மன அமைதி மற்றும் குடும்ப நலன் கிடைக்கும் என்று ஜோதிடர்கள் கூறுகிறார்கள். குறிப்பாக பெண்கள் இந்த நாளில் எந்த நிற புடவை அல்லது ஆடைகளை அணிய வேண்டும் என்பதற்கும், ஆண்கள் மற்றும் குழந்தைகள் எந்த நிறத்தை தவிர்க்க வேண்டும் என்பதற்கும் சில முக்கியமான வழிகாட்டுதல்கள் கூறப்படுகின்றன. இவை அனைத்தும் சாஸ்திர அடிப்படையிலும் அனுபவ அடிப்படையிலும் சொல்லப்பட்டவை என்று ஜோதிடர்கள் விளக்குகின்றனர். புத்தாண்டு தொடங்கும் நாளில் நல்ல விஷயங்களை நினைத்து, நல்ல காரியங்களை செய்து, நல்ல எண்ணங்களுடன் நாளை ஆரம்பித்தால், வரப்போகும் நாட்களும் அதேபோல் இனிமையாக அமையும் என்பது ஒரு பொதுவான நம்பிக்கை. அதனால் தான் ஜனவரி 1 அன்று தான தர்மங்கள் செய்வது, ஏழைகளுக்கு உதவுவது, உணவு அல்லது உடை வழங்குவது போன்ற செயல்களுக்கு சிறப்பு முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது.
அனாதை இல்லங்கள், முதியோர் இல்லங்கள் போன்ற இடங்களுக்கு தங்களால் முடிந்த உதவிகளை செய்தால் அது பெரிய புண்ணியமாக கருதப்படுகிறது. அதுபோல் நேரடியாக செய்ய முடியாதவர்கள் தங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கும் ஏழைகளுக்கு உணவு அல்லது சிறிதளவு பண உதவி செய்தால்கூட அதற்கான பலன் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக ஏழை குழந்தைகளுக்கு புதிய ஆடைகள் வாங்கிக் கொடுத்தாலோ, அரிசி போன்ற அடிப்படை உணவுப் பொருட்களை வழங்கினாலோ, அது ஆண்டு முழுவதும் நன்மைகளை தரும் என்பது நம்பிக்கை. ஜனவரி 1 அன்று இப்படி யாருக்காவது ஒரு சிறிய உதவி செய்தால் கூட பெரிய பூஜைகள் செய்யாமலேயே புண்ணியம் கிடைக்கும் என்று பெரியவர்கள் சொல்வார்கள். இந்த நாள் தமிழ் புத்தாண்டு இல்லாவிட்டாலும் ஆங்கில புத்தாண்டு என்றாலும் நல்ல எண்ணத்துடன் நல்ல காரியங்களை செய்தால் அந்த ஆண்டின் முழு காலமும் நல்லதாக அமையும் என்பதே இந்த வழக்கங்களின் அடிப்படை. ஜனவரி 1 என்பது ஆண்டின் முதல் நாள் என்பதால் அன்று நடக்கும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒரு பமான அர்த்தம் உண்டு என்று கருதப்படுகிறது. அதனால் தான் பெரும்பாலானோர் அந்த நாளில் கோவிலுக்கு செல்வது, வீட்டில் பூஜை செய்வது, குடும்பத்துடன் சேர்ந்து நேரம் செலவிடுவது போன்ற விஷயங்களை கடைப்பிடிக்கிறார்கள். இந்த ஆண்டில் சந்தோஷமாக இருந்தவர்களுக்கு சந்தோஷமாகவும், கஷ்டப்பட்டவர்களுக்கு கஷ்டத்துடனும் காலம் கடந்திருக்கலாம். ஆனால் புதிய ஆண்டு ஒவ்வொருவருக்கும் ஒரு புதிய நம்பிக்கையையும் புதிய உற்சாகத்தையும் கொண்டு வருகிறது. கடந்த கால துக்கங்களை மறந்து வருங்காலத்தை நல்லதாக மாற்ற வேண்டும் என்ற எண்ணம் அனைவருக்கும் இருக்கும். அதனால் தான் ஜனவரி 1 அன்று மனதில் நல்ல எண்ணங்களை விதைத்து நல்ல செயல்களை தொடங்குவது மிகவும் முக்கியமாக கருதப்படுகிறது. இந்த நாளில் அம்மன் கோவில்கள், சிவன் கோவில்கள் அல்லது விஷ்ணு கோவில்களுக்கு செல்வது மிகவும் சிறந்ததாக கருதப்படுகிறது. குறிப்பாக சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானை வழிபட்டால் ஆண்டு முழுவதும் பாதுகாப்பும் மன அமைதியும் ஐஸ்வரியமும் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. சிவனுக்கு பால் அபிஷேகம் செய்தால் அஷ்டலட்சுமிகளின் அருள் கிடைத்து பணவரவு நல்லதாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. சிவன் கோவில் அருகில் இல்லாதவர்கள் லட்சுமி தேவியின் ஆலயங்களுக்கோ அல்லது அம்மன் கோவில்களுக்கோ செல்லலாம். விஷ்ணு சம்பந்தமான கோவில்களான ராமர், கிருஷ்ணர், வெங்கடேஸ்வர சுவாமி, நரசிம்ம சுவாமி ஆகியோரின் ஆலயங்களுக்கும் செல்லலாம். துளசி தளங்களால் பூஜை செய்து சிறிது நேரம் அமைதியாக அமர்ந்து தியானம் செய்து வீடு திரும்பினால் மனம் தெளிவாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. குடும்பம் முழுவதும் சேர்ந்து கோவிலுக்கு செல்வது அல்லது வீட்டிலேயே பூஜை செய்வது குடும்ப ஒற்றுமையை அதிகரிக்கும் என்றும் நம்பப்படுகிறது. ஜனவரி 1 அன்று வீட்டிலேயே பூஜை செய்தாலும் அந்த பூஜையை குடும்பத்தினர் அனைவரும் சேர்ந்து செய்வது சிறந்தது. இப்படி ஆண்டு தொடங்கும் முதல் நாளில் குடும்பத்துடன் இணைந்து இறைவனை வழிபட்டால் ஆண்டு முழுவதும் சண்டை சச்சரவுகள் குறைந்து அமைதியும் புரிதலும் அதிகரிக்கும் என்று பெரியவர்கள் சொல்வார்கள்.
இந்த நாள் முழுவதும் நேர்மறையான எண்ணங்களுடன் இருக்க முயற்சி செய்தால், அது எதிர்கால நாட்களிலும் பிரதிபலிக்கும் என்பதே இதன் அடிப்படை நம்பிக்கை. ஜனவரி 1ஆம் தேதி செய்ய வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் பசுக்களுக்கு உணவளிப்பதாகும். நம் பாரம்பரியத்தில் பசு என்பது புனிதத்தின் அடையாளமாகவும், சுபத்தின் சின்னமாகவும் கருதப்படுகிறது. பசுவை தரிசித்து நாளை தொடங்குவது மிகவும் நல்ல சகுனமாக பார்க்கப்படுகிறது. பசுவின் பால், சாணம், சிறுநீர் ஆகியவை அனைத்தும் புனிதமானவை என்றும், அவை மனித வாழ்வில் நேர்மறை சக்தியை உருவாக்கும் என்றும் முன்னோர்கள் நம்பினர். இந்திய கலாச்சாரத்தில் கோமாதா தெய்வமாக போற்றப்படுவதற்கு காரணம், மனித இனத்திற்கு பசு அளிக்கும் நன்மைகள் அளவற்றவை என்பதால்தான். ஜனவரி முதல் நாளில் பசுக்களுக்கு உணவளித்தால், ஆண்டு முழுவதும் மன அமைதி, ஆரோக்கியம், செல்வம் மற்றும் குடும்ப நலன் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக அரிசி மாவில் வெல்லம் கலந்து சிறிது தண்ணீர் சேர்த்து பசுவிற்கு உணவாக அளித்தால் மன அழுத்தம் குறைந்து, மனதில் அமைதி ஏற்படும் என்று நம்பப்படுகிறது. அதேபோல் ஊறவைத்த துவரம் பருப்பை பசுவிற்கு அளித்தால், நம்முள் இருக்கும் கோபம் மற்றும் பதற்றம் குறையும் என்று பெரியவர்கள் சொல்வார்கள். இந்த நாளில் ஊறவைத்த குசும் விதைகளை பசுவிற்கு அளிப்பதால், நாம் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்கள் நீங்கும் என்றும், உள்ளத்தில் ஒரு சுத்தம் ஏற்படும் என்றும் கூறப்படுகிறது. ஊறவைத்த கொண்டைக்கடலையை பசுவிற்கு உணவாக கொடுத்தால் ஆன்மீக சிந்தனை அதிகரித்து, இறைநம்பிக்கை வலுப்பெறும் என்பதும் ஒரு நம்பிக்கை. அதேபோல் ராகி மாவுடன் வெல்லம் கலந்து பசுவிற்கு அளித்தால், வாழ்க்கையில் இருக்கும் தரித்திரம் நீங்கி, பொருளாதார நிலை மெதுவாக உயரத் தொடங்கும் என்று சொல்லப்படுகிறது. ஊறவைத்த பாசிப்பயறை பசுக்களுக்கு உணவாக அளித்தால் கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும் என்றும், குழந்தைகளின் படிப்பு நன்றாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. வேகவைத்த உருளைக்கிழங்கை பசுக்களுக்கு கொடுத்தால், நரகோஷம் எனப்படும் பயம் மற்றும் எதிர்மறை எண்ணங்கள் நீங்கும் என்றும் நம்பப்படுகிறது. அவல் அல்லது அவலை ஊறவைத்து பசுவிற்கு அளிப்பதால் வியாபார வளர்ச்சி ஏற்படும் என்றும், தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும் என்றும் கூறுகிறார்கள். பீட்ரூட் கீரை சேர்த்து பசுக்களுக்கு உணவாக அளித்தால் ஐஸ்வரியம் பெருகும் என்றும், குடும்பத்தில் செல்வச் செழிப்பு அதிகரிக்கும் என்றும் நம்பப்படுகிறது. வெள்ளரிக்காயை பசுக்களுக்கு கொடுத்தால் எதிரிகள் நண்பர்களாக மாறுவார்கள் என்றும், பகைமை குறையும் என்றும் கூறப்படுகிறது. தக்காளியை பசுவிற்கு உணவாக கொடுத்தால் திருமண பாக்கியம் உண்டாகும் என்றும், திருமண தடைகள் நீங்கும் என்றும் சொல்லப்படுகிறது. கத்தரிக்காயை பசுவிற்கு கொடுத்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்றும், சந்தான தோஷங்கள் நீங்கும் என்றும் நம்பப்படுகிறது. இவ்வாறு ஜனவரி முதல் நாளில் பசுக்களுக்கு பக்தியுடன் உணவளித்தால், வாழ்க்கையில் இருக்கும் பல பிரச்சனைகள் எளிதாக தீரும் என்றும், தலைமுறை தலைமுறையாக குறையாத செல்வம் கிடைக்கும் என்றும் பெரியவர்கள் கூறுகிறார்கள். பணவரவு மட்டுமல்லாமல் மன நிறைவும், குடும்ப சந்தோஷமும் கிடைக்கும் என்பது இதன் அடிப்படை நம்பிக்கை. இந்த நாளில் பெண்கள் செய்ய வேண்டிய இன்னொரு முக்கியமான வழக்கம் துளசி பூஜை. பெண்கள் காலையில் எழுந்து நன்றாக குளித்து, துளசி செடிக்கு இரண்டு துளிகள் பால் ஊற்றி, அதன் பிறகு செம்பு பாத்திரத்தில் தண்ணீர் கொண்டு துளசி செடிக்கு நீர் ஊற்றி வணங்க வேண்டும்.
துளசி செடிக்கு இவ்வாறு பூஜை செய்வதால் பாவங்கள் நீங்கி புத்தாண்டு முழுவதும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் என்பது ஐதீகம். குறிப்பாக ஜனவரி 1 அன்று துளசி செடிக்கு நீர் ஊற்றினால் அந்த ஆண்டு முழுவதும் வாழ்க்கை சீராக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. அதேபோல் ஜனவரி 1 அன்று வீட்டின் முன் கோலம் போடுவது மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்த வழக்கம் பல பகுதிகளில் பரவலாக கடைபிடிக்கப்படுகிறது. ஆண்டின் முதல் நாளில் ஒவ்வொரு வீட்டின் முன்பும் அழகான கோலங்கள் போடப்பட்டிருப்பதை காணலாம். சிலர் வண்ணங்கள் தீட்டி பூக்களால் அலங்கரித்து சிறிய பொம்மைகளையும் வைத்து கோலத்தை இன்னும் அழகுபடுத்துவார்கள். இப்படி கோலங்கள் போடுவதால் லட்சுமி தேவி வீட்டிற்குள் பிரவேசிப்பாள் என்றும் செல்வம் நிலைத்திருக்கும் என்றும் பண்டிதர்கள் கூறுகிறார்கள். குறிப்பாக துளசி மாடத்தின் அருகில் ஒரு சிறிய பத்ம கோலம் போட்டால் மிகவும் நல்லது என்று நம்பப்படுகிறது. பெண்கள் ஜனவரி 1 அன்று துளசி மாடத்தின் அருகில் கோலம் போடினால் ஆண்டு முழுவதும் லட்சுமி கடாட்சம் இருக்கும் என்றும் பொருளாதார சிக்கல்கள் குறையும் என்றும் கூறப்படுகிறது. இந்த கோலங்கள் வெறும் அலங்காரம் அல்ல, அவை வீட்டிற்கு நேர்மறை சக்தியை அழைக்கும் ஒரு ஆன்மீக செயல் என்று கருதப்படுகிறது. ஜனவரி 1 அன்று செய்யக்கூடாத சில விஷயங்களும் உள்ளன. அந்த நாளில் தவறுதலாக கூட மது அருந்தக்கூடாது என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அதேபோல் யாருடனும் சண்டையிடக்கூடாது, கடுமையான வாக்குவாதங்களில் ஈடுபடக்கூடாது. குறிப்பாக ஆண்கள் இந்த நாளில் மது அருந்தாமல் அமைதியாக இருப்பது மிகவும் அவசியம் என்று கூறப்படுகிறது. இந்த ஒரு நாளில் கட்டுப்பாட்டுடன் இருந்தால் ஆண்டு முழுவதும் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதே இதன் அடிப்படை நம்பிக்கை. ஜனவரி 1 அன்று மது அருந்தினாலோ அல்லது சண்டைகளில் ஈடுபட்டாலோ அந்த ஆண்டு முழுவதும் பல விதமான தடைகள், கஷ்டங்கள் வரலாம் என்று பெரியவர்கள் எச்சரிக்கிறார்கள். அதனால் இந்த ஒரு நாளில் குறைந்தபட்சம் இந்த தவறுகளை தவிர்ப்பது நல்லது என்று கூறப்படுகிறது. உணவு விஷயத்தில் விருப்பம் இருந்தால் முந்தைய நாள் அல்லது அடுத்த நாள் விரும்பிய உணவுகளை சாப்பிடலாம். ஆனால் புத்தாண்டு நாளில் மது தவிர்ப்பதே சிறந்தது என்று நம்பப்படுகிறது. அதேபோல் ஜனவரி 1 அன்று துடைப்பத்தை வாங்கி வீட்டிற்கு கொண்டு வரக்கூடாது என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அந்த நாளில் துடைப்பத்தை வீட்டிற்கு கொண்டு வந்தால் பண நஷ்டம் ஏற்படும் என்றும் தேவையற்ற செலவுகள் அதிகரிக்கும் என்றும் நம்பப்படுகிறது. மேலும் ஜனவரி 1 அன்று தலைக்கு எண்ணெய் வைக்கக்கூடாது என்றும் கூறப்படுகிறது. அந்த நாளில் தலைக்கு எண்ணெய் வைத்தால் வறுமை ஏற்படும் என்று நம்புவதால் முந்தைய நாள் அல்லது அடுத்த நாள் எண்ணெய் தேய்த்துக் கொள்ளலாம் என்று சொல்லப்படுகிறது. இவ்வாறு ஜனவரி முதல் நாளில் செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாததும் குறித்து பல நம்பிக்கைகள் சொல்லப்படுகின்றன. இவற்றை கடைப்பிடிப்பதன் மூலம் ஆண்டு முழுவதும் வாழ்க்கை சீராகவும் மனம் அமைதியாகவும் இருக்கும் என்று பெரியவர்கள் நம்புகின்றனர். ஜனவரி 1ஆம் தேதி ஆண்டு தொடங்கும் முதல் நாள் என்பதால் அந்த நாளில் சில குறிப்பிட்ட பொருட்களை வாங்கி வீட்டிற்கு கொண்டு வருவது மிகவும் நல்லது என்று பெரியவர்கள் கூறுகிறார்கள்.
குறிப்பாக இரண்டு பொருட்களுக்கு மிகுந்த முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. அதில் முதல் பொருள் இனிப்புகள். புத்தாண்டு நாளில் யார் இனிப்பு வகைகளை வாங்கி வீட்டிற்கு கொண்டு வருகிறார்களோ, அவர்களின் ஆண்டு முழுவதும் இனிமையாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. வாழ்க்கையில் கஷ்டங்கள் குறைந்து நல்ல செய்திகள் அதிகமாக வரும் என்றும் சொல்லப்படுகிறது. வாங்கி வந்த இனிப்புகளை முதலில் வீட்டில் உள்ளவர்கள் அனைவரும் சாப்பிட்டு, அதன் பிறகு அருகில் உள்ள குழந்தைகளுக்கு பகிர்ந்து கொடுத்தால், அதற்கான பலன் மேலும் அதிகமாக கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. இனிப்புகளை வாங்க முடியாத சூழ்நிலையில் இருப்பவர்கள், வீட்டிலேயே ஏதாவது ஒரு இனிப்பு பண்டத்தை செய்து, அதை குழந்தைகளுக்கு வழங்கினாலும் போதுமானது என்று பெரியவர்கள் கூறுகிறார்கள். ஜனவரி 1 அன்று இப்படி இனிப்பு கொடுத்து குழந்தைகளை மகிழ்ச்சிப்படுத்தினால், ஆண்டு முழுவதும் பணத்திற்கு குறைவு இருக்காது என்றும், வாழ்க்கை இனிமையாக அமையும் என்றும் நம்பப்படுகிறது. உட்கார்ந்து சாப்பிட்டாலும் குறையாத செல்வம் வரும் என்ற சொல்லாடல் இந்த வழக்கத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. இரண்டாவது முக்கியமான பொருள் உப்பு. ஜனவரி 1 அன்று ஒரு பாக்கெட் கல் உப்பை வாங்கி வீட்டிற்கு கொண்டு வந்தால், லட்சுமி தேவியின் அருள் ஆண்டு முழுவதும் வீட்டில் நிலைத்திருக்கும் என்று நம்பப்படுகிறது. லட்சுமி தேவி மற்றும் உப்பு இருவரும் கடலில் இருந்து பிறந்தவர்கள் என்பதால், அவர்களுக்குள் ஒரு ஆன்மீக தொடர்பு உள்ளது என்று கூறப்படுகிறது. அந்த உப்பை சமையலறையில் வைத்து தினசரி சமையலில் பயன்படுத்தினால், நல்ல ஆரோக்கியமும் பொருளாதார நிலைத்தன்மையும் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. பணம் என்பது வாழ்க்கையில் ஒரே முக்கியமான விஷயம் இல்லை என்று பலர் கூறினாலும், இன்றைய காலகட்டத்தில் பணம் இல்லாமல் வாழ்க்கையை நடத்துவது மிகவும் கடினமாகிவிட்டது என்பது உண்மை. பெரும்பாலான குடும்ப பிரச்சனைகளுக்கும் மன அழுத்தங்களுக்கும் பணம் முக்கிய காரணமாக இருப்பதால், புதிய ஆண்டில் நிதிச்சிக்கல்கள் வராமல் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் அனைவருக்கும் இருக்கும். அதற்காகவே லட்சுமி தேவியின் அருள் கிடைக்க வேண்டும் என்று அனைவரும் விரும்புகிறார்கள். அந்த வகையில் புத்தாண்டு நாளில் குறிப்பிட்ட நிற ஆடைகளை அணிவதற்கு ஜோதிடத்தில் தனி முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. குறிப்பாக இந்த ஆண்டு ஜனவரி 1 அன்று பெண்கள் மஞ்சள் அல்லது இளஞ்சிவப்பு நிறத்தில் புடவை அல்லது ஆடைகளை அணிந்தால், ஆண்டு முழுவதும் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. திருமணமான பெண்கள் இந்த நிறங்களை அணிந்தால், கணவருக்கு நல்ல ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளும் கிடைக்கும் என்றும் நம்பப்படுகிறது. கணவரின் வருமானம் அதிகரித்து குடும்பத்தில் ஐஸ்வர்ய யோகம் ஏற்படும் என்றும் சொல்லப்படுகிறது. ஜனவரி 1 அன்று புதிதாக வாங்கிய ஆடைகளை அணிவது மிகவும் நல்லதாக கருதப்படுகிறது. புதிய ஆடைகள் இல்லாதவர்கள் சுத்தமாக துவைத்த நல்ல ஆடைகளை அணிந்தாலும் போதுமானது. ஆனால் அந்த நாளில் துவைக்காத அல்லது அழுக்கான ஆடைகளை அணியக்கூடாது என்று நம்பப்படுகிறது. அப்படி அணிந்தால் ஆண்டு முழுவதும் வறுமை மற்றும் தடைகள் வரலாம் என்று சொல்லப்படுகிறது. அதனால் சுத்தமான ஆடைகள் அணிவது மிகவும் அவசியம். பெண்கள் மட்டும் அல்லாமல் ஆண்கள், குழந்தைகள், பெரியவர்கள் என அனைவரும் ஜனவரி 1 அன்று மஞ்சள் அல்லது இளஞ்சிவப்பு நிற ஆடைகளை அணிந்தால், புத்தாண்டு நல்லதாக அமையும் என்று நம்பப்படுகிறது.
குறிப்பாக பெண்கள் வண்ணமயமான புடவைகளை அணிந்தால் சுமங்கலி யோகம் நீடிக்கும் என்றும் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. சல்வார், சுடிதார் போன்ற உடைகள் அணிபவர்களும் இந்த நிறங்களை தேர்வு செய்யலாம். அதே நேரத்தில் ஜனவரி 1 அன்று சில நிறங்களை தவிர்க்க வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக கருப்பு, நீலம், ஊதா போன்ற நிறங்களை அணிந்தால் ஆண்டு முழுவதும் தடைகள் மற்றும் கஷ்டங்கள் வரலாம் என்று நம்பப்படுகிறது. அதனால் அந்த நாளில் இந்த நிறங்களை அணியாமல் இருப்பது நல்லது என்று பெரியவர்கள் அறிவுறுத்துகிறார்கள். வளையல்கள் அணியும் பெண்கள் சிவப்பு, மஞ்சள் அல்லது பச்சை நிற வளையல்களை அணிந்தால் நல்ல சக்தி கிடைக்கும் என்றும் நம்பப்படுகிறது. ஆண்டு தொடங்கும் முதல் நாளில் அனைவரும் புதிய அல்லது நல்ல ஆடைகள் அணிந்து மனதில் நல்ல எண்ணங்களுடன் நாளை தொடங்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. அதேபோல் ஜனவரி 1 அன்று வீட்டில் ஒரு குறிப்பிட்ட இலையின் மீது தீபம் ஏற்றினால் ஆண்டு முழுவதும் அபார ஐஸ்வர்ய யோகம் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. குறிப்பாக வில்வ இலையின் மீது தீபம் ஏற்றுவது மிகவும் சிறந்ததாக கருதப்படுகிறது. பகல் நேரத்தில் ஏதேனும் ஒரு நேரத்தில் சிவபெருமானை வழிபட்டு வில்வ இலையின் மீது அகல் விளக்கை ஏற்றி வணங்கினால் ஆண்டு முழுவதும் சிவனின் அருள் பாதுகாப்பாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. வில்வ இலை சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்தமானது. சிவபுராணத்தில் வில்வ மரத்தின் மகிமை விரிவாக சொல்லப்பட்டுள்ளது. வில்வ இலை மூன்று இதழ்களைக் கொண்டதால் அது திரிகுணங்களை குறிக்கிறது என்று கூறப்படுகிறது. அத்தகைய புனிதமான வில்வ இலையின் மீது ஜனவரி 1 அன்று தீபம் ஏற்றினால் அஷ்ட ஐஸ்வரியங்களும் ராஜயோகமும் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. லட்சுமி தேவியின் அருளும் சிவபெருமானின் அருளும் ஒருசேர கிடைத்து வாழ்க்கை செழிப்பாக அமையும் என்று பெரியவர்கள் சொல்வார்கள். இவ்வாறு ஜனவரி 1 அன்று நம்பிக்கையுடன் செய்யப்படும் ஒவ்வொரு சிறிய செயல்களும் ஆண்டு முழுவதும் பெரிய நன்மைகளாக மாறும் என்பது நம் பாரம்பரிய நம்பிக்கை. புதிய ஆண்டை நல்ல எண்ணங்களுடனும் நல்ல செயல்களுடனும் தொடங்கினால் வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலைத்திருக்கும் என்பதே இதன் சாரம்.